இந்த வீடியோவில் நம்ம சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி, சரியான தொடரை கண்டறிந்து எழுதுக. கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில், மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன், கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில். இதில் கரெக்டான ஆன்சர் என்னது? கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து செகண்டு, சரியான வரிசையில் அமைந்துள்ள தொடரை காண்க. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. மிக பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை. இதுக்கு சரியான ஆன்சர் மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். திரவியம் தேடு திரைக்கடல் ஓடியும், திரவியம் ஓடியும் திரைக்கடல் தேடு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, திரைக்கடல் தேடு திரவியம் ஓடியும். இது கரெக்டான ஆன்சர் என்னது? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. அடுத்து நாலாவது, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் எழுதுக. பண்ணின் தமிழ் பழவை முழவு அதிர இசை பாடலின், பழமை முழ முழவு அதிர பண்ணின் தமிழ் இசை பாடலின், பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர, பண்ணின் தமிழ் பழவை முழவு இசை பாடலின் அதிர. கரெக்டான ஆன்சரு பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர. அடுத்தது, சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்து அமைந்த எழுத்து. தமிழ் கோடுகளால் வளைந்த வட்டெழுத்த எனப்படும் அமைந்த எழுத்து. வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து வட்டெழுத்து எனப்படும். வளைந்த கோடுகளால் வட்டெழுத்து எனப்படும் அமைந்த எழுத்து. இப்போ கரெக்டான ஆன்சர் என்னது? வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து வட்டெழுத்து எனப்படும். சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும், வாழட்டும் உள்ள வரையிலும் உலகம் தமிழ் மொழி, தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும் உலகம், உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். இதுக்கு கரெக்டான ஆன்சர் உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. யாழ்கேடு அன்ன கொழல் கனைகொடிது வினைப்படு பாலால் செவ்விது ஆங்கு. கனைகொடிது யாழ்கோடு அன்ன கொழல் வினைப்படு பாலால் செவ்விது ஆங்கு. கனை கொடுது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல். யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன கனை கொடுது வினைப்படு பாலால் கொழல். கரெக்டான ஆன்சர் கனை கொடுது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல்.
மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. கற்றார் எனப்படுவர் கற்றாருள் கற்றார் முன். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன். கற்றார் கற்றாருள் எனப்படுவர் கற்றார் முன். கற்றாருள் எனப்படுவர் கற்றார் கற்றார் முன். இது கரெக்டான ஆன்சரு பி தான். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன். அடுத்து கீழ்காணும் வாக்கியங்களில் சரியான வாக்கியத்தை தேர்ந்து எழுதுக. காட்டின் நாட்டின் வளமே வளம். காட்டின் வளமே நாட்டின் வளம். நாட்டின் வளமே காட்டின் வளம். நாட்டின் நாட்டின வளம் வளமே. என்னது கரெக்டான ஆன்சர்? காட்டின் வளமே நாட்டின் வளம். இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. பணி உடையன் ஆதல் இன் இன்சொலன் ஒருவருக்கு மற்ற பிற அணியல்ல. பணி உடையன் ஆதல் இன்சொலன் ஒருவருக்கு மற்ற பிற அணியல்ல. பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு மற்ற பிற அணியல்ல. பணி உடையன் ஆதல் இன்சொலன் ஒருவருக்கு மற்ற அணியல்ல பிற. இதுக்கு ஆன்சர் பணி உடையன் ஆதல் இன்சொலன் ஒருவருக்கு மற்ற பிற அணியல்ல. இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. உள்ளுவது உயர் உள்ளல் எல்லாம் மற்றது தள்ளாமை தள்ளினும் நீர்த்து. உள்ளுவது உயர் உள்ளல் எல்லாம் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளாமை தள்ளினும் நீர்த்து. உயர் உள்ளல் உள்ளுவது எல்லாம் மற்றது தள்ளாமை தள்ளினும் நீர்த்து. இதுக்கு ஆன்சர் வந்து சி. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளாமை தள்ளினும் நீர்த்து. சரியான தொடரை குறிப்பிடுக. சிந்தனை கொள் அறிவியல் சொல் அயம் தெளிந்து கேள் ஏன் என்று எண்ணும் அறிவியலை வெல்லும். இதுக்கு ஆன்சர் வந்து எண்ணும் அறிவியலை வெல்லும். சரியான தொடரை குறிப்பிடுக. என்றும் அறிவியலை வெல்லும், அறிவியலை என்றும் வெல்லும், வெல்லும் அறிவியலை என்றும், என்றும் வெல்லும் அறிவியலை. ஆன்சர் என்னது? என்றும் அறிவியலை வெல்லும். மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. பொருள்காலம் கருவி வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர் எண்ணி செயல். பொருள் கருவி காலம் வினை இடனோ இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். பொருள் கருவி காலம் இடனோடு காலம் வினை ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். பொருள் கருவி இடனோடு காலம் வினை ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். இப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து என்னென்னா பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஓவா பிணியும் உருப்பசியும் செருப்பகையும். உருப்பசியும் செருப்பகையும் ஓவா பிணியும். உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும். செருப்பகையும் உருப்பசியும் ஓவா பிணியும். இதுக்கு ஆன்சர் உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும்.
மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல. நாடா நாடென்ப வளர்த்தன நாடல்ல. நாடல்ல நாடென்ப நாடா வளர்த்தன. நாடென்ப நாடல்ல நாடா வளர்த்தன. இதுக்கு ஆன்சர் நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல. மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. எல்லா பிறப்புக்கும் உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா. எல்லா உயிருக்கும் பிறப்புக்கும் சிறப்பு ஒவ்வா. பிறப்புக்கும் எல்லா சிறப்பு ஒவ்வா உயிர்க்கும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா. ஆன்சர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா. டேய் ஆமா.